பிறகு இன்னும் லேட்டஸ்டா ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன மெத்த பெட்டமைன்னா மெத்த பெட்ட ராஜபாண்டி தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. மெத்த பெட்டை அதான் ஏதோ சொல்றாங்க. எல்லாமே இன்னைக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு நாடு போய் கொண்டிருக்கிறது. ஏன்னா அவர்களுக்கு பத்தி கவலையே கிடையாது. இன்னைக்கு பக்கத்துல இன்னைக்கு போயிட்டு வந்தோம், மலை மாடு பத்தி போயிட்டு வந்தோம். வெறும் மாட்டை வைத்து பிழைக்கின்ற ஒரு சமுதாயம் அவர்கள். பாவம், அவர்கள் வேற எதுவுமே கிடையாது, தெரியாது. ஆனால் இன்றைக்கு அவர்கள் பாரஸ்டை அவர்கள் ரொம்ப துன்புறுத்துகிறார்கள், அவர்களை அடித்து துன்புறுத்துகிறார்கள். மிகவும் ஒரு வேதனையான ஒரு சம்பவம். இன்றைக்கு கண்ணீர் வடிக்கின்ற ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. பழங்குடியினர்கள் அங்க வாழவே முடியவில்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா காவல் நிலையத்தில் போய் ஒரு பெண், பதினாலு வயது பெண், காவல் நிலையத்தில் போய் ஒரு பதினாலு பெண் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா அந்த பெண்ணையே பாலியல் பலாத்காரம் பண்ணக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு காவல்துறை மிக மோசமா இருக்கிறது. இன்னொரு காவல் நிலையத்தில் போய் தன்னுடைய அண்ணன் பிடிபட்டிருக்கிறாரே, ஒரு தங்கை போய் அங்க என்ன நடந்தது என்று கேட்கிறதுக்கு போனால் அவர்களை ஜாதி பேரை சொல்லி திட்டுகிற ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இன்றைக்கு காவல் நிலையத்தில். லாக்அப் டெத் மரணங்கள் முப்பத்தி நாலு மரணங்கள், பாலியல் வன்கொடுமைகள் பதினெட்டாயிரத்தி இருநூறு பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கிறது. அண்மையிலேயே கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக இருக்கும்போது அந்த ஆணை அரிவாளால் வெட்டி விட்டு அரிவாளால் வெட்டி விட்டு அந்த பெண்ணை, பத்தொன்பது வயது பெண்ணை, கல்லூரி படிக்கிற அந்த பெண்ணை தூக்கி கொண்டு போய் மூன்று பேர் கஞ்சா போதையில் கஞ்சா போதையில் விடியற்காலம் நாலு மணி வரையிலும் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறார்கள். எவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி! சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கிறது? கடந்த வாரம் மட்டும் ஒரே நாளில் நாலு பாலியல் பலாத்காரங்கள், எட்டு கொலைகள் தமிழ்நாடு முழுவதும். இவ்வளவு ஒரு மோசமான ஆட்சியை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. எல்லா கிராமத்திலும் இன்னைக்கு கஞ்சா போதைப் பொருட்கள், இன்னைக்கு மோசமான ஒரு சூழ்நிலையில் நாடு போய் கொண்டிருக்கிறது. தமிழகத்துடைய வெற்றி வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் கரூருக்கு இதே மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போயிருக்கார். ஆனால் அவர் என்ன பண்ணார்? பனிரெண்டு மணிக்கு வாரேன்னு சொல்லிட்டு இரவு ஏழு மணிக்கு போனார். கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் சிக்கி செத்தனர். எப்படி செத்தார் என்று தெரியுமா? முன்னாள் அமைச்சர் ஒருவருடைய தூண்டுதலின் பேரில் இவர் மைக் எடுத்த உடனே பேசுகிறார். பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு ஒரு பாட்டு பாடுறார். ஏற்கனவே அவர் சினிமா நடிகர் தானே, நல்ல பாட்டு பாடுவார். பத்து ரூபா பட்டுலாம் உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? என்னன்னு தெரியுமா? யாரும் டாஸ்மாக் பக்கமே போகலையா நீங்க? ஏன்னா இங்க நமக்கு தேவையில்லை. நீங்க திமுக கூட்டம் நடந்ததுன்னா அங்க டாஸ்மாக் கடையில் வியாபாரம் ஜாஸ்தியா நடக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் போனீங்கன்னா டாஸ்மாகில் வியாபாரமே இருக்காது.
இதை விட பாத்தீங்கன்னா மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு நடந்துச்சு. முருகர் பக்தர்கள் மாநாடு நடக்கும்போது அஞ்சு லட்சம் பேர் கூடணும். ஒரு போலீஸ் கூட அங்க பாதுகாப்பு கிடையாது. ஆனால் அஞ்சு லட்சம் பேர் ஒட்டுமொத்தமாக குடும்பத்தோடு கூடி அங்க மாநாட்டிலே கலந்து கொண்டு முடித்து விட்டு ஐந்து லட்சம் பேரும் அந்த சேர்களை அப்படியே தூக்கி அடுக்கி ஒழுங்காக அடுக்கி திருப்பி இருந்த இடத்தில் எப்படி இருந்ததோ அப்படி அடுக்கி வைத்து விட்டு போனார்கள். அங்கே இருந்த பாட்டில்கள், பாட்டில்னா தண்ணி பாட்டில்கள், அங்கிருந்த தண்ணி பாட்டிலெல்லாம் எடுத்து அப்படியே அடுக்கி வச்சுட்டு போனாங்க. இது தேசிய ஜனநாயக கூட்டணி நடந்தது, இந்து முருக பக்தருடைய மாநாடு. ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல. இன்னைக்கு அவங்க ஐநூறு ரூபாய் கூட்டு தான் கூட்டத்தை கூட்ட வேண்டிய அவசியம் இருக்கு. நமக்கு அப்படி இல்லை, அஞ்சு பைசா கொடுக்காம இன்னைக்கு அவ்வளவு பேர் இன்னைக்கு கூடியிருக்காங்கன்னா பாரத் மாதா கி ஜெய் என்கிறார். அது மட்டுமல்ல, இவ்வளவு பேர் இன்னைக்கு கூடுகிறார் என்று சொன்னால் நாங்கள் என்ன பெரிய சினிமா நடிகர்கள் ஒன்றும் இல்லை, மிகப்பெரிய பேச்சாளர்கள் ஒன்றும் இல்லை, சாதாரண மாணவர்கள் தான் பேசுகிறோம். ஆனால் இந்த ஆட்சியின் மீது ஏற்பட்ட வெறுப்பு எங்கள் மீது பாசமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றி அடைய போகிறது என்று இன்றைக்கு எல்லோரும் கருத்து கணிப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்கிறது, பத்து சதவீதம் அதிகமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை காட்டிலும் பத்து சதவீதம் அதிகமாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னணியில் இருந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தி இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய அச்சாரம் தான் இன்றைக்கு தேனி அல்லி நகரத்திலே கூடியிருக்கிற கூட்டம் என்பதை நான் உறுதிபட சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பிறகு கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயம் மங்களாமேடு, மங்கள தேனி பங்களா ஆ தேனி பங்களாமேடு. இந்த கூட்டத்தை காட்டிலும் ஒரு சாட்சி இனி எங்கேயும் தேவையில்லை. தமிழகம் தலைநிமிர தமிழகத்தின் தமிழனின் எழுச்சி பயணம் இருபத்தி எட்டாவது நாள். இந்த இருபத்தி எட்டாவது நாள் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆட்சியுடைய நாள் இன்றைக்கு குறைந்து கொண்டே இருக்கிறது. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. இனி யாராலும் திமுக ஆட்சியை காப்பாற்ற முடியாது. யாராலும் இன்றைக்கு திமுக ஆட்சியை காப்பாற்ற முடியாது. ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனும் புறப்பட்டு விட்டார். ஒவ்வொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் இன்றைக்கு புறப்பட்டு விட்டார்கள். ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்தவர்கள் புறப்பட்டு விட்டார்கள். ஐஜேகே கட்சியை சார்ந்தவர்கள் புறப்பட்டு விட்டார்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் ஐயா ஜி கே வாசன் அவருடைய தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ் என்று புறப்பட்டிருக்கிறது. போகும் இடங்கள்லாம் இன்றைக்கு கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். இதையெல்லாம் இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று வாய்ப்பே கிடையாது அவர்களுக்கு. கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம், அறுபத்தைந்து பேர் இறந்து போனார்கள். திமுக மாவட்ட செயலாளர்களின் உடன்பாடு இருக்கிறது, அதிலே பங்கு இருக்கிறது. ஆனால் விவசாயத்திற்கு இரண்டு பேர் இரண்டு இறந்து போனால், விவசாயிகள் இறந்து போனால் அல்லது ஆக்சிடென்ட்ல இறந்து போனால் ரெண்டு லட்சம் ரூபாய் மூன்று லட்சம் ரூபாய் முதலமைச்சர் கொடுக்கிறார். ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனால் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு அரசு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கு பார்த்தாலும் பகல் கொள்ளை, எங்கு பார்த்தாலும் திமுகவினர். இப்ப இந்த வீடியோல பாத்தீங்கல்ல, இந்த வீடியோல பாத்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு மட்டுமே பங்கு போய் கொண்டிருக்கிறது. இவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலைக்கு காரணமாக இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இன்னும் ஒரு வீடியோ, இதை பார்த்து விட்டு அடுத்த இன்னொரு வீடியோ போடுறாங்க, பார்த்துட்டு போகலாம்.
தேனி மக்களின் உள்ளக்குமுறல்.
ஆளும் திமுகன்னு சொல்லக்கூடிய இந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா எண்ணில் அடங்காத பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இந்த தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தொகுதியில
நானும் டிஎம்கே ஓட்டு போட்டோம்.
நான் பரம்பரை டிஎம்கே தான். ஆனா இந்த ஓட்டம்லாம் மனசு வெறுத்துருச்சு.
நான் உதயசூரியன் தான் ஓட்டு போட்டோம். நல்லது செய்வாரு ஸ்டாலின் வந்தா அப்படின்னு பலன் இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான்.
தண்ணியெல்லாம் அதிகமா தண்ணி இல்ல, பாஞ்சு நாளைக்கு ஒரு வட்டம் தண்ணி வருது.
எம்எல்ஏ சொன்னார், நான் ஜெயிச்சு வந்த உடனே நான் தண்ணி கொண்டு வந்துடுறேன், இது வரைக்கும் அந்த பக்கம் வரல.
கேட்டா தண்ணி எடுத்து விடுவோம்ல தண்ணா அது எங்களை வைக்கிறாங்க.
எங்க பகுதியில திங்கட்கிழமை திங்கட்கிழமை வார சந்தை வியாபாரம் நடக்கும். மத்திய அரசாங்க நிதி உதவி எல்லாம் ஒதுக்கி இன்னைக்கு மாநில அரசாங்கத்துக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபது வணிக வளாகம் கட்டி மூடு விழா கண்டுகிட்டு மக்களுக்கு இதை வந்து திறப்பு விழா வைக்காம இருக்கக்கூடிய இந்த திமுக அரசு வந்து இது ஒண்ணு. மூணு கோடி ரூபாய் பட்ஜெட்ல மின் மயானம்னு சொல்லக்கூடிய சுடுகாடுன்னு இருக்கு, அதை கட்டி ஆனா இன்னும் திறப்பு விழா வைக்காம இருக்காங்க.
கூட்டுறவு சொசைட்டி வந்து இயங்க மாட்டேங்குது. அங்க உள்ள தொழிலாளிகள் வறுமையில தான் இருக்காங்க. இப்போ அதை கடந்து பவுர்லூம் தொழிலுக்கு நாங்க வந்திருக்கோம். இந்த பவுர்லூம் தொழிலாவது ஒழுங்கா நடக்குமான்னா அது இதை விட கவலமா இருக்கு.
டிஎம்கே என்னைக்கு தலைமை ஏற்று நடந்துச்சோ அன்னைக்கு இருந்து எங்க வாழ்வாதாரம் பூராமே ஜீரோ பாயிண்ட். அஞ்சு வருஷத்துக்கு முன்னால எங்க வார்டுல கவுன்சிலரா இருந்தவர் இன்னைக்கு ஜெயிச்சுட்டு போனவர் இன்னும் ஒரு நாள் கூட என்ன ஏதுன்னு கூட எட்டி பார்க்கல. நான் அடுத்து வந்து ஓட்டு கேட்டா எப்படி தருவாங்க? எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? வீட்டுல பிள்ளைய படிச்சிருக்கு, ஒரு வேலை வாய்ப்பு எதுவும் தரல. போய் கேட்க போனா நீ கட்சிக்காரனா இருக்கா பத்து லட்சம் கொடுன்றீங்க. பத்து லட்சம் வச்சிருந்தா நாங்க இதுக்கு உங்கள்கிட்ட வேலைக்கு வரோம்? திமுக சொல்ல எங்களுக்கு வெக்கமா இருக்கு.
ஓசி பஸ்ன்னு விட்டாங்க, நின்னு ஆளை ஏத்த மாட்டேங்குது. பொம்பளையில ஓடி வந்தாலும் பொம்பளை கீழே விழுறாங்க. துப்பாட்டம் போய்க்கு இருக்காரு டிரைவர் வந்து.
இலவச பஸ் யாரு கேட்டா பெண்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப சங்கடப்படுறாங்க. காலத்துக்கு ஒரு ஸ்டெப் படிக்கட்டுல வச்சா இதெல்லாம் ஓசியில ஏற டிக்கெட் தானேன்னு சொல்லி ஓட்டுநர் நடத்துனர்லாம் ரொம்ப கேர்லெஸ்ஸா சைட்ல மிரரை பார்த்து வண்டியை சருன்னு எடுத்துறாங்க. எத்தனை பேர் கீழே விழுந்து இடுப்புடிஞ்சவங்க இருக்காங்க.
ரோடு தோண்டி போட்டு மூணு மாசம் ஆகும். வயசானவங்க பூரா அந்த தெருவுக்குள்ள இருக்காங்க. எல்லாரும் இப்ப நாலஞ்சு பேர் இதுல விழுந்து எந்திரிச்சிருக்காங்க.
பாதுகாப்புங்கிறது என்னன்னே தெரியல இந்த கவர்மெண்ட்டுக்கு. ஃபர்ஸ்ட்
போதை பொருள் இப்ப ரொம்ப தலைவிரிச்சு ஆடுது.
டாஸ்மாக்னால தான் கவர்மெண்ட் ஓடுதுன்னா அப்ப கவர்மெண்டே தேவையில்லையே.
மறுபடியும் திமுக வந்துச்சுன்னா ஆட்டோவெல்லாம் வித்துட்டு வேற ஏதாவது கூலி தொழிலுக்கு எங்கிட்டாவது போயிட வேண்டியது, இல்லாட்டி வேற நாட்டுக்கு போயிட வேண்டியது. பாச தெரியாத ஊர்ல போய் ஒட்டங்கிட்ட மீச்சிட்டு நம்ம நாட்டுக்கு இருக்க வேண்டியது.
இந்த வீடியோ பார்த்தீங்களா? இதுதான் எல்லா இடத்திலும் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். மாண்புமிகு பாரத பிரதமர் narendra modi அவர்கள் மூன்று முறை குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தவர். மூன்றாவது முறை இந்திய நாட்டினுடைய பிரதம அமைச்சராக வந்திருக்கிறார்கள். நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் இப்பொழுதுதான் முதல் முறையாக முதலமைச்சராக வந்திருக்கிறார். இனி எக்காரணத்துக் கொண்டும் இவர் முதலமைச்சராக தமிழகத்தில் நீடிக்க முடியாது என்பதை தான் இந்த கூட்டம் இன்றைக்கு எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார். காவல்துறையை பொறுத்த மட்டிலும் இந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டுருங்க, கொஞ்சம் ஆம்புலன்ஸ் வருது, கொஞ்சம் ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டுருங்க. மூன்றாவது முறையாக பிரதம அமைச்சராக வந்த மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு இதுவரைக்கும் பதினாலு பதினாலு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலாக திட்டங்களை தந்திருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தில் மட்டும் விவசாயிகளுக்கு ஐயாயிரம் விவசாயிகளுக்கு நூத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு இங்கே ஆண்டு ஒன்றிற்கு ஆறாயிரம் ரூபாய் ஐயாயிரம் பேருக்கு கொடுத்திருக்கிறார்கள். சாலையோர வியாபாரிகளுக்கு ரெண்டாயிரம் பேருக்கு சாலையோர வியாபாரிகளுக்கு நாலு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். ஏழாயிரத்தி அறுநூறு வீடுகள், இப்படியாக நிறைய திட்டங்களை தமிழக அரசுக்கு தந்தது நமது பாரத பிரதமர் narendra modi அவர்கள். எட்டாயிரத்துக்கு மேலான கழிப்பறைகள் தந்தது பாரத பிரதமர் narendra modi அவர்கள். சாலையோர எல்லா இடங்களுக்கும் போவதற்கு நானூத்தி பதினஞ்சு கோடி ரூபாய் செலவில் எல்லா சாலைகளும் நான்கு வழி சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நமது மாவட்டத்தில் மட்டும் ஒன்றரை லட்சம் பேருக்கு ஜல் ஜீவன் மூலம் குடிநீர் இணைப்பு தரப்பட்டிருக்கிறது. ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, தேனி ரயில்வே ஸ்டேஷன்கள் இப்பொழுது புதுப்பிப்பதற்காக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக நடைபெறுகின்ற இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் மாண்புமிகு பாரத பிரதமர் narendra modi அவர்களும் உருவாக்கிய இந்த கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டியது நாம் ஒவ்வொருவருடைய கடமை கடமை என்று இந்த நேரத்திலே உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த மாவட்ட தலைவர் ராஜபாண்டி அவர்களுக்கும் எல்லா இடங்களிலும் இந்த கூட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற கருப்பு முருகானந்தம், பண்ணவையல் பாஸ்கர், லோகநாதன், மகா சுசீந்திரன் உள்ளிட்ட அனைவருக்கும் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மீண்டும் சந்திப்போம், ஒன்று கூடுவோம், வெல்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அமைக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.